எங்களுக்கு இதில் வரப்போ ஏதாவது ஒரு வழியில் சிவனை நம்ம பார்த்துடலாம். சிவனை நம்ம பார்க்கறதுக்கு சிவன் நம்மளை பார்த்துருவார் ஏதாவது ஒரு வழியில். அது எங்களோட நம்பிக்கை ஒன்று.
இந்தியாவுக்கு மொதல் வந்தது இதுதான் மொதல் வாட்டி இந்தியாவுக்கு வந்தது. ஸோ எல்லாம் அண்ணனுங்களோட ஆசீர்வாதத்துக்குனால நான் இன்னைக்கு வந்து இவங்களை எல்லாத்தையும் பார்க்க வந்திருக்கேன்.
ஆஹா ஆ நீங்கள்
ஸோ மலேசியாவிலேருந்து மொதல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்கிட்ட வந்தோம். அப்போ அவங்களுக்கு வந்து மொதல் ஃப்ளைட் இருக்கிறனால அவங்க மொதல் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து Tirupathi க்கு தான்.
ஆ பிளேட் வச்சிருக்காங்களா? சரி, பிளேட் நீங்கள் கொடுங்க. பிளேட் எடுக்க வேணாம்,
இருங்க, அவங்க அதை வாங்கிக்கணும். சாப்பாடு வாங்கும்போது தண்ணி கொடுங்க. அப்படி கொடுங்க.
போட்டு கொடுங்க தம்பி, போட்டு கொடுங்க.
ஓரம் வந்து பின்னாடி லைன்ல.
சிவாய நமக, ஓம் நம சிவாய, அருணாச்சலேஸ்வராய நமோ நமக.
ஆமாம்
சொல்லுங்க சாமி.
சாமி, உங்களோட பயணத்தை சொல்லுங்கள். மலேசியாலேருந்து வந்திருக்கீங்க, நான் கேள்விப்பட்டேன். ஓ,
மலேசியாவில் ஆக்சுவலி எங்களோட முதல் பயணம் பார்த்தீங்கன்னா Sabarimalai. Sabarimalai யாத்திரையை முடிச்சுட்டு Tiruvannamalai, Tiruvannamalai முடிச்சுட்டு Tirupathi, Tirupathi முடிச்சுட்டு திருப்பி நாங்கள் பத்துமலைக்கு கிளம்புவோம் மலேசியாவுக்கு. Sabarimalai யாத்திரை கஷ்டப்பட்டு முடிச்சு வந்துட்டோம். வர வழியில் சரி இங்கே திருவண்ணாமலையில் வர சாமிங்களுக்கு சாதுக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது வருஷம் வருஷம் செய்யறது. ஸோ இந்த வாட்டி வந்து இங்கே கொடுத்து இங்கே உள்ள சாமிங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அடுத்து Tirupathi க்கு போகிறதுக்குன்னு சொல்லி இருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வருஷம் வருஷம் நம்ம செய்கிறது தான். வர சாமிங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அன்னதானங்கள் கொடுக்கறது, அது சாமிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் சிவனும் வந்து சாப்பிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால இதை நாங்கள் எடுத்து செய்கிறோம் இப்போதைக்கு இதை.
நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க சாமி?
Tiruvannamalai க்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து வரேன். பதினாலுனா இப்போ ஒரு பத்து வருஷம் பதினோரு வருஷத்துக்கிட்ட ஆகுது இங்கிட்டு வர்றது போகிறது.
இந்த இந்த Tiruvannamalai பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்.
எனக்கு Tiruvannamalai பற்றி கேளுங்க, சிவனுக்கு பிடிச்ச ஒரு இடம்னா இதுதான், Tiruvannamalai தான். ஸோ நீங்கள் இது ஒரு சுற்றி வரதுக்கு ஒரு நாலரை மணி நேரம் பிடிக்கும் எங்களுக்கு. இங்கே உள்ளவங்களுக்கு கிடைக்கும் மூணு மணி நேரம் ரெண்டு ஹவரில் பிடிச்சிருவாங்க எங்களுக்கு. இதில் வரப்போ ஏதாவது ஒரு வழியில் சிவனை நம்ம பார்த்துடலாம். சிவனை நம்ம பார்க்கறதுக்கு சிவன் நம்மளை பார்த்துருவார் ஏதாவது ஒரு வழியில். அது எங்களோட நம்பிக்கை ஒன்று.
கோயில் உள்ளே போய் பார்த்தீங்களா அண்ணா?
கோயிலுக்குள்ளே வரப்போ போயிட்டு வந்துடுவோம்.
ஆஹா ஆ
அது ஒரு பெரிய ஒரு பெரிய வைப்ரேஷன். அங்கே முன்னுக்கு நிற்கிறப்ப நம்ம இங்கேருந்து போகிறப்ப சொல்லுவோம், இதை போய் கேட்டுருவோம் அதை போய் கேட்டுருவோம்னு. அங்கே போய் நிற்கிறப்ப ஒன்றும் இல்லை, சிவசிவா சிவசிவா அது ஒன்று தான் நம்மளுக்கு தோணும். அதுக்கு அங்கிட்டு எங்கள் சொல்கிறப்ப எனக்கு உடம்புல ஒரு இருக்குது. அங்கிட்டு போய் நின்னதுக்கு அங்கிட்டு சிவன் எதை சொல்லியிருக்கோம் அதை சொல்லியிருக்கோம் நம்ம கேட்போம். ஆனால் அது எல்லாமே வந்து அவருக்கு ஆட்டோமேட்டிக் கேட்டுரும், நம்ம என்ன சொல்ல வரோம் என்ன வர போகிறோம் அப்படின்றது.
உங்களுடைய ஆன்மீக பயணத்துக்கு நோக்கம் என்ன? நீங்கள் அவ்வளோ தூரத்தில் மலேசியாலேருந்து வரீங்க, என்ன எதிர்பார்த்து இங்கே வரீங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு?
கடவுள் நம்பிக்கைன்ற கடவுள்ன்றதே நம்ம நம்பிக்கை தானே. அந்த நம்பிக்கை தான் கடவுளை பார்க்கறது, கடவுள் நம்மளை பார்ப்பாரு. அதுதான் வாழ்க்கையில் போகிற பயணத்தில் தானே கடவுள் நம்பிக்கை.
இங்கே ஆரம்பிக்கும் போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், மறுபடியும் ரிட்டர்ன் போகும்போது அந்த அந்த ஒரு மெமரிஸ், அந்த நினைவுகளோட போவோம்ல, அதை பற்றி சொல்லுங்களேன்.
எல்லாம் நம்பிக்கை ஒண்டி தான். ஒரே வார்த்தை நம்பிக்கை தான். கடவுள் நம்பிக்கை, சிவா சிவசிவா, இவ்வளோதான்.
நீங்கள் எத்தனை பேர் வரீங்க சுவாமி?
இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறது வந்து இருபத்தி ரெண்டு பேர் வந்திருக்கோம். ஆனால் வந்தது வந்து நூற்றி பத்து பேர் வந்தோம். எல்லாம் Sabarimalai முடிச்சு அவங்கெல்லாம் மலேசியா கிளம்புறாங்க. ஸோ நாங்கள் இப்படியே முடிச்சுட்டு இப்போ திரு Tirupathi கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம்.
வருஷம் வருஷம் வருவீங்க?
ஆ வருஷம் வருஷம் வருவோம்.
ஆஹா, நீங்கள் உங்களோட பிளானே இதுதான், Sabarimalai Tirupathi.
Sabarimalai முடிச்சு Tirupathi. Sabarimalai க்கு பார்த்தீங்கன்னா ஐயப்பா, ஐயப்பாவுக்கு அம்மா அப்பாவும் சிவனும் பெருமாளும்.
ம்
ஸோ சிவனை பார்த்துட்டு பெருமாள் பார்த்துட்டு நம்ம அப்புறம் பயணத்தை அங்கே போய் மலேசியாவில் முடிப்போம்.
சரிங்க சாமி. Sabarimalai க்கு வந்து நீங்கள் இப்போ ரெகுலராக போகிறீங்க, அந்த பயண அந்த பயணத்தோட அனுபவத்தை சொல்லுங்கள்.
கடினம் கடினம் தான், கடினம் கடினம். அந்த கடினத்தோட போய் அவரை போய் பார்ப்போம்.
ஆ,
வரப்ப பெரிய பலனோட வருவோம். உடனே கிடைக்காது. இன்னைக்கு நம்ம இது பண்ணி உடனே இன்னைக்கே நம்மளுக்கு பலன் கிடைக்க போகிறது இல்லை. அதுக்கான பலன் வந்து நம்மளை மிக விரைவில் வரும்.
இங்கே நம்ம ஊரில் சித்தர்களை பற்றி நிறைய பேசுகிறாங்கல்ல, நீங்கள் Tiruvannamalai யே பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வாழும் பூமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சித்தர்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சுவாமி? உங்களுக்கு தெரிஞ்ச
சித்தர்களை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது சாமி. எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று சிவ சிவா சிவன் சா, அவ்வளோதான்.
ஓம் நம சிவாய.
சிவாய நம, ஓம் நம சிவாய, அந்த ஒரு வார்த்தை தான். ஆனால் சித்தர்களை பற்றி நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம்.
உலகத்துல பெரிய மந்திரம்
எனக்கு தெரிஞ்ச ஒரே சித்தர்னா குகை நமச்சிவாயர். அவர் மட்டும் தான் இங்கிட்ட எனக்கு தெரியும். அவர் நான் மேலே போய் பார்த்துருக்கேன், அங்கே போயிருக்கேன். அவர் ஏன்னா சிவனை பார்த்ததுன்னா இந்த Tiruvannamalai யில் அவர் ஒரு ஆள் தான் சிவனை பார்த்தவர்னு சொல்லி இங்கே எழுதி எழுதப்பட்டிருக்கு. ஸோ அங்கே போயிருக்கேன். அவர் ஒரு இது பார்த்துருக்கேன். அவரோட மேலே கோவில் இருக்குல்ல, அது பார்த்துருக்கேன்.
அந்த கோயிலை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் சுவாமி.
ஆமாம்.
சித்தன் போக்கில் கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை.
ம்
நீங்களும் மறக்காமல் பார்த்துட்டு அதுக்கு பார்க்குறேன்.
நான் கண்டிப்பாக பார்க்குறேன். ஏன்னா குகை நமச்சிவாயர் வந்து நான் ரொம்ப நம்புவேன்.
ம் அதுக்கு மேலே வந்து ஒரு விருப்பாட்சி குகைன்னு ஒன்று இருக்கும்
அதனால நான் கண்டிப்பாக போய் பார்க்குறேன். ஓ, இன்னும் அது வரைக்கும் போனதில்லை சாமி.
கொஞ்சம் மேலே. அது வந்து என்னன்னா நம்மளுடைய குகை நமசிவாயோட சீடர் தான் அவர்.
ஓகே சாமி.
அது ஒரு குகை, அதுவும் ஜீவசமாதி தான்.
ம்
ஜீவசம் இப்போ நீங்கள் குகை நமசிவாயறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஜீவசமாதி.
ஆமாம்
அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய ஜீவசமாதிகள் இருக்குது.
ஆமாம்.
அதை பற்றி உங்களுக்கு ஜீவசமாதிகளை பற்றி ஏதாவது புரிதல் இருக்கா?
அவ்வளவும் இல்லை சாமி, அது புரிதல் எனக்கு அவ்வளவும் இல்லை அதை பற்றி.
சரிங்க சாமி. வேற ஆன்மீகத்தை பற்றி உங்களுக்கு நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நீங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து வரீங்கல்ல, ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
உங்களை மாரி சொல்கிறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணுங்க.
இல்லை, நம்மளுக்கு வந்து எப்படி சாமி, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இல்லைனாலும் நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு வீடியோ போவோம், இல்லை ரெண்டு மாதத்துக்கு தான் ஒரு வீடியோ போடுவோம். நல்ல பதிவாக போடணும்னு தான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் நமக்குன்னு சில சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக இருக்காங்க.
ம்
அதனால் நம்ம அதை நோக்கி போகல, நல்ல விஷயம், நல்ல உங்களை மாதிரி மனிதர்களை வந்து பதிவிட்டு இருக்கோம்,
ம்
நல்ல விஷயமா பண்ணுங்க, நல்லா நிறைய பேத்துக்கு
பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சாமி,
அதான் சிவனை நம்புறவங்க எல்லாருமே இது சிவன் அரியெல்லாம் ஒன்று தான்.
எடுத்துக்காட்டு கொடுங்க.
ஒருத்தவங்க சிவன் தான் அப்படின்வாங்க, அரின்வாங்க. அரியும் சிவனை ஒன்று, அறியாத வாயில மண்ணு, அந்த ஒரு போக்கில் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அதான் எல்லா கடவுளும் ஒன்று.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னும் நீங்கள் நிறைய இன்னும் நிறைய தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள் இருக்குது, வாங்க வந்து பாருங்க.
கட்டாயம் கட்டாயம் சாமி, வாய்ப்புகள் கிடைச்சா கட்டாயம் எல்லாத்தையும் பார்ப்போம்.
கண்டிப்பாக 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 சாமி, ரொம்ப நன்றி.
ஓகே. சிவா சிவா சிவாய நமக.
நாங்கள் மலேசியாவிலேருந்து வந்திருக்கோம். ஸோ மலேசியாவிலேருந்து மொதல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்கிட்ட வந்தோம். அப்போ அவங்களுக்கு வந்து மொதல் ஃப்ளைட் இருக்கனால அவங்க மொதல் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து Tirupathi க்கு தான் வந்தோம். ஸோ தெரிஞ்ச அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்கள் அண்ணன் தானே போடுறாங்க, நம்ம மூலியமாக ஒரு சார்பாக செஞ்சு செஞ்சுட்டு வந்துடுவோன்னு. ஸோ அந்த குழுவாக நம்ம இங்கே வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து அன்னதானம் போட்டுட்டு, இந்த பிளெஸிங்னுக்கு நான் செய்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் வயிறு நிறையணும், மனசும் நிறையணும். ஸோ இது ஐயப்பன் கணக்கில் வந்து நாங்கள் வந்து எங்களோட அன்னதானத்தை போட்டு நாங்கள் எங்களோட ஆசையை நிறைவேற்றிக்கலான்னு தான் வந்தோம்.
இது வருஷம் வருஷம் நீங்கள் பண்ணுறீங்களா?
வருஷம் வருஷம் இவங்க இருந்தாங்க. நான் மொதல் வருஷம் இவங்க கூட நான் வந்து குழுவில் சேர்ந்துக்கிட்டேன்.
இது எப்படி சாமி பண்ணுறீங்க, அது கொஞ்சம் சொல்லுங்களேன். நான் மலேசியாலேருந்து இங்கே வரீங்க அப்படின்னா உங்களுடைய பிளான் எப்படி இருக்கும்?
பிளான் வந்து மொதல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொதல் இங்கேருந்து நம்ம மொதல் ஐயனை தான் பார்க்க போவோம். ஐயனை பார்த்த பிறகு மனசு நனைஞ்ச பிறகு எங்கள் மூலயமா எல்லா மனசும் நிறையணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இது செய்வோம்.
ஐயன்னா Sabarimalai நடந்து பெரிய பாதையா எப்படி சாமி?
Sabarimalai ஐயப்பா பெரிய பாதையில் தான் போனோம்.
பெரிய பாதையில தான் போகும்.
மூணு நாள் பிடிச்சிச்சு.
ஆஹா ஆ.
ம் நான் கன்னிசாமி இந்த வருஷம் மொதல் வாட்டி நான் இந்த வருஷம் கன்னிசாமி.
எத்தனை வருஷமாக போயிட்டுருக்காங்க?
ஸோ நிறைய பேர் பழமலை சாமிங்களாம் இருக்காங்க. அவங்க கைட் பண்ணி தான் நானும் வந்து இன்னைக்கு கன்னிசாமி இதோ நான் அவங்க மூலியமாக நல்லபடியாக எல்லாத்தையும் முடித்தேன்.
ஓ, நீங்கள் பெரிய பாதை போயிட்டு வந்துட்டீங்க.
ஆ பெரிய பாதை போயிட்டு வந்துட்டேன்.
அது எப்படி இருந்தது பெரிய பாதை?
அந்த சுலபம்னு சொல்ல முடியாது, ஈஸின்னு சொல்ல முடியாது. அது போகிறவங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ தூரம் நம்ம கட விருத்தத்தை கடைப்பிடிச்சி நம்ம இது பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு சுலபமாக முடியும்.
நீங்கள் நாற்பத்தஞ்சு நாள் விரதம் இருந்தீங்க
நாற்பத்தெட்டு நாள். ஸோ இது இன்னையோட நாள் வந்து அறுபதாவது நாள்.
அப்படிங்களா?
ம்
ரொம்ப சந்தோஷம். இந்த திருவண்ணாமலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
Tiruvannamalai இந்த வருஷமும் எனக்கு மொதல் வருஷம். எனக்கு இந்தியாவுக்கு மொதல் வந்தது இதுதான் மொதல் வாட்டி இந்தியாவுக்கு வந்தது. ஸோ எல்லாம் அண்ணனுங்களோட ஆசீர்வாதத்துக்குனால நான் இன்னைக்கு வந்து இவங்களை எல்லாத்தையும் பார்க்க வந்திருக்கேன்.
ஆஹா ஆ. நீங்கள் பூர்வீகம்லாம் தமிழ்நாடு?
பூர்வீகம் வந்து Malaysia தான்.
Malaysia.
பாட்டியோட அம்மா, அவங்களோட அம்மா அது வந்து ஒரு இது கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
அப்படி.
அவங்களோட சைட்லாம் தஞ்சாவூர் சைட்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரிங்க.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு.
யதார்த்தமாக எடுக்கப்பட்ட வீடியோ, ஒரு ப்ரொமோஷனோ மார்க்கெட்டிங் வீடியோவோ கிடையாது. இந்த மலேசியா பக்தர்களுக்கு உதவியவர் திரு முருகன் அவர்கள். இவருடைய அன்றாட தொழில் ஆட்டோ ஓட்டுவது. யாராவது பக்தர்கள் வந்து இவர் மூலியமா வந்து ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னா இவரை தொடர்பு கொண்டு உதவி செய்கிறாங்க. ஏன்னா இவருக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த யூடியூப் சேனல் மூலியமா வர சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை அவருடைய வியூவர்ஸ் வந்து இவர்கிட்ட பார்த்து கூப்பிட்டு இந்த உதவியை செஞ்சிட்ருக்காங்க. அப்படி உதவி செஞ்சவங்க தான் இந்த மலேசியா பக்தர்கள். திரு முருகன் அவரை பேச சொன்னேன், பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவருடைய யூடியூப் சேனல் லிங்கையும் அவருடைய மொபைல் நம்பரையும் நான் கொடுக்குறேன். நீங்கள் அவர்கிட்ட பேசணும், இல்லை அவருடைய சேனலில் போயிட்டு அவருடைய செஞ்ச சில நல்ல விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா அவருடைய யூடியூப் சேனல் போய் பாருங்கள். நிறைய நல்ல உள்ளங்கள் இந்த திருவண்ணாமலை சுற்றி இருக்குது. அவங்க முகமும் அவங்களுடைய பெயர் தெரியாமல் நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள போய் வீடியோ எடுக்கணும்னு நான் போகும்போது அவங்க ஒரே விஷயந்தான் சொன்னாங்க, விளம்பரம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி மறுத்துருவாங்க. அவங்க சொல்கிறதும் கரெக்டு தாங்க. சில நேரங்களில் யாரை நம்புறது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல நோக்கத்தோட தான் நம்ம ஒவ்வொரு பதிவும் போடுறோம். எங்கேயோ இருக்கிற ஒரு சிவனடியார் யாரோ மூலியமாக வந்து உதவி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்படி நாம் போட்ட வீடியோ மூலியமாக நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துட்டுருக்கு. மீண்டும் ஒரு நல்ல பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். பயணம் தொடரும்.
சரி சாமி. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டுமா?
ஆ.